வணக்கம். இது வந்து ஒரு முக்கியமான நபருடைய ஜாதகம். அதனால் வந்து லக்னம் மட்டும் குறிச்சிருக்கோம். குரு திசை இவருக்கு நடக்குது. ஜென்ம லக்னத்துக்கு 11ஆம் இடத்துலேருந்து குரு திசை நடத்துகிறாரு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போது ஜென்ம லக்னத்துக்கு 11ஆம் இடத்துல வந்து குரு தசை நடத்தும் போது இவருக்கு லாபகரமான விஷயங்கள் நடக்கும் அப்படின்றது வந்து நிறைய பேருடைய கூற்று. ஆக்சுவலாக இது நம்ம என்ன சொல்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, அந்த குரு தசை நடக்கும்போது ரொம்ப லாபகரமான நிறைய விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து அறிவுறுத்தி அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. அது சம்மந்தமாக வந்து அவர் இன்வெஸ்ட்மெண்ட் நிறைய பண்ணி பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நிறைய விஷயங்கள் வந்து பண்ண சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக அவருக்கு அது நடக்கலை அப்படின்றது தான் விஷயம். ஏன்னா கும்ப லக்னத்துக்கு ஜென்ம லக்னத்துக்கு கும்ப லக்னம் 2 11ஆம் இடத்துக்குரியவன் வந்து குரு. அப்போ லாபஸ்தானத்தில் குரு இருக்கிறதுனால பெரிய வந்து ஒரு மாற்றம் வந்து அவர் லைஃப்பில் வரும் அப்படின்னு அட்வைஸ் பண்ணியிருக்காங்க ஆக்சுவலாக. ஆனால் இது நடந்ததா அப்படின்றது நம்ம ஏஎல்பி முறையில் பார்க்கும்போது வேற ஒரு புது கோணங்கள் வந்து கிடச்சிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? அப்போ வந்து இந்த விஷயங்கள் நடந்திருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய கொஷின் மார்க். ஓகேங்களா? ஏன் அப்படின்றது ஏஎல்பி லக்னம் மூலமாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு புரியும். இப்போ ஏஎல்பி லக்னம் மூலமாக அதை பார்க்கலாம். இப்போ இந்த ஜாதகத்தில் வந்து ஏஎல்பி லக்னத்திலேருந்து பார்த்தோம் அப்படின்னா ரியல் சினாரியோ என்ன அப்படின்றது புரியும் உங்களுக்கு. இவருடைய பிறப்பு லக்னம் வந்து கும்ப லக்னம். இப்போ ஏஎல்பி போயிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ரிஷப லக்னம். ஓகேங்களா? இந்த ரிஷப லக்னத்திலிருந்து இந்த குரு பார்த்தீங்க அப்படின்னா 8ஆம் இடத்துல இருக்கார். 8ஆம் இடத்து குரு வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குற இடம் வந்து 12ஆம் இடத்தை பார்க்குறாரு. ஆட்டோமேட்டிக்காக வந்து இந்த விரயம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் 8 11ஆம் இடத்துக்குரிய குரு இந்த இவர் மதி மயங்கி நிறைய விஷயங்கள் வந்து விரயம் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக இது இருக்கிறதுனால இந்த குரு வந்து ஃபேவரபுளாக இல்லை அப்படின்றது தான் முக்கியம். ஆக்சுவலாக போன வருஷம் பார்த்தீங்கன்னா இவருக்கு பெரிய ஒரு பிரச்சனை, ஃபைனான்ஷியல் லாக்கு, நிறைய விரயங்கள், சொத்து சம்மந்தப்பட்ட விரயங்கள், இது எல்லாமே வந்து இவருக்கு வந்து நடந்திருக்கு. ஏன் அப்படின்னா குரு வந்து பார்த்திங்கன்னா ஏஎல்பி லக்னம், கிருத்திகை நட்சத்திரம் 4ஆம் பாதம் போயிட்டுருக்கு. ஏஎல்பி லக்னம் குரு வந்து பார்த்திங்கன்னா 8ஆம் இடத்துலேருந்து இவருக்கு வந்து இந்த குரு திசை நடத்துறதுனால பெரிய பிரச்சனைகள் வந்து நிறைய சந்தித்த காலமாக இது இருக்குதுன்னு சொல்லலாம் நம்ம. அப்போது இந்த குரு வந்து ஃபேவரபுளாக இல்லை அப்படின்றது தான் முக்கியம் இப்போ இருக்கிற ஏஎல்பி லக்னத்துக்கு. நன்றி, வணக்கம்.